கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் யெகோவா நிசி என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டார். யெகோவா நிசி என்றால் ஜெயம் என்றும் ஜெயக்கொடி என்றும் அர்த்தம். எவனொருவன் மோசேயைப் போல தேவனுடைய வார்த்தையை தைரியமாய் விசுவாசிக்கிறானோ அவனுக்கு தோல்வி என்பது இல்லை. தேவன் அவனுக்கு யெகோவா நிசியாய் தான் இருக்கிறார். வேதத்தில் முதல் முறையாய் அவருக்கு யெகோவா நிசி என்கிற பெயர் இங்கேதான் வருகிறது. எங்கே மோசேயும் தங்கள் போர் திறமையை நம்பாமல் தேவன் தந்த கோலை, அதாவது வார்த்தையை கையில் பிடித்து கொண்டு நிற்கிறானோ நின்றானோ அங்கே அந்த விசுவாசத்தை கனம் பண்ணும்படி தேவன் யெகோவா நிசியாக வந்து நின்றார். மோசேக்கு மட்டுமல்ல, விசுவாசிக்கும் எவனுக்கும் அவர் யெகோவா நிசிதான். எவனுக்கும் என்றால் பட்சபாதமே இல்லை, வரைமுறைகளோ எல்லையோ இல்லை. விசுவாசம் என்று வந்துவிட்டாலே அங்கே எவனாகிலும் என்கிற வார்த்தை வந்துவிடுகிறது. ரோமர் மூன்று இருபத்தி மூன்றிலே அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே, விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது வந்து பலிக்கும், வித்தியாசமே இல்லை என்று இருக்கிறது. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று பார்க்கிறோம். பார்த்தீர்களா? விசுவாசம் என்று வந்துவிட்டால் பின்பு பட்சபாதமே இல்லை. யாராயிருந்தாலும் உங்கள் தேவை விசுவாசிப்பீர்கள் என்றால் மோசேயின் பிரச்சனையில் யெகோவா நிசியாய் வெற்றி உங்கள் வாழ்விலும் உறுதியே, வித்தியாசமே இல்லை. விசுவாசம் எங்கோ யெகோவா நிசி அங்கே. ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.